யார் தெரியுமா? இப்ப நீங்க இந்த அமைப்பை வச்சிருக்கீங்க ஐயா, ரொம்ப உங்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நீங்க மட்டும் இல்லை, நிறைய இடத்துல இருக்கு. சிவகாசி கிரீன் ஃபோரம்னு ஒரு அமைப்பு சிவகாசியில இருக்கு. சிவகாசின்ற ஊரை பற்றிய நமக்கு என்ன, அந்த பேரை கேட்ட உடனே நமக்கு கந்தக பூமின்னு தான் நாம நினைப்போம். அந்த பட்டாசு தொழிற்சாலை இருப்பதனால கந்தக பூமின்னு தான் அதை நினைப்போம். ஒரு 20 வருஷம் முன்னாடி, 10 வருஷம் முன்னாடி கூட, 5 வருஷம் முன்னாடி கூட சிவகாசியில ட்ரிங்கிங் வாட்டர் என்பது வாங்கப்பட வேண்டியது என்பதுதான் விதி. வாங்கணும் தண்ணிய, வேற வழியே கிடையாது அங்க. ஆனால் இன்றைக்கு சிவகாசி கிரீன் ஃபோரம் என்று இங்கே நீங்கள் வைத்திருக்கிற வனத்துள் திருப்பூர் மாதிரி ஒரு அமைப்பு அங்கே கண்மாய்களை மீட்டமைப்பு செய்திருக்கிறார். கண்மாய்களை மீட்டமைப்பு செய்து இன்றைக்கு சிவகாசியிலே 30 அடி 40 அடியிலே தண்ணீர் கிடைக்கிறது. நீங்க யார் வேணா போய் பார்க்கலாம்.
ம்.
இதை யார் செய்திருப்பது? எங்க அணியிலே இருந்தாலும் சகோதரர் சொன்னதிலிருந்து நான் கொஞ்சம் முரண்படுறேங்க, ஏன்னா நான் உண்மையதான் சொல்லி ஆகணும்.
பரவாயில்ல பரவாயில்ல. இப்ப நிறைய அணி இருக்கிறதா நல்லது, அணி அணியா இருக்கிறதா நல்லது.
அவர் சொன்னாரு, நாங்களே பொறுப்பில் இருப்பவர்கள் தான். அந்த பொறுப்பெல்லாம் உங்களுக்கு கிடையாதுங்க. இது பொறுப்பு இருப்பதனால நீங்க இதை செய்றீங்க, மனம் பொறுக்க முடியாமல் இதை நீங்கள் செய்கிறீர்கள்.